எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தனுசு ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் ஐந்தாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு. இந்த ஆண்டு சர்ப்பக்கோள்களினுடைய பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. சனி நான்காம் இடத்திற்கு பெயர்கிறார். தாயார் வழியிலுடைய இழப்புகள், சங்கடங்களை இது தருகிறது. அவருக்கான மருத்துவ செலவினங்களை இது காட்டுகிறது. அதே போல் உயர் படிப்புகளில் இது பாதிப்பை தருகிறது. சொத்து பிரச்சனைகள், அதற்காக போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் வாசலை மிதிக்கக்கூடிய நிலைகளை இது காட்டுகிறது. குரு பெயர்ச்சி ஏழாம் இடத்தில் நிகழ்கிறது. கலத்திர குரு. நினைத்த திருமணம் கைகூடும். இழுபறியாக இருந்த திருமணங்கள் நல்லபடியாக முடிவடையும். நல்ல சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் அரங்கேறும். ராகு மூன்றாம் இடத்திற்கு பெயர்கிறார். வீட்டில் தொடர்ச்சியாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மனம் குதூகலமாக இருக்கும். ஒரு நல்ல அமைப்பு. ராகுவால் ஒரு சொகுசான ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை இந்த ஆண்டு பெறுவீர்கள். கேது ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்கிறார். தந்தை வழியில் தகராறுகள், பிரச்சனைகளை இது காட்டுகிறது. பங்காளி வழியில் சண்டைகளை, மனசங்கடங்களை அல்லது அடிதடிகளை இது காட்டுகிறது. பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் சொத்து பிரச்சனைகள் ஏதேனும் இருப்பின் பங்காளிகள் வகையில் பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்த்து கொள்ளுங்கள். நன்றி.